பூமி பல ரகசியங்களை தனக்குள்ளே புதைத்து வைத்திருக்கிறது. சில ரகசியங்கள் மண்ணுக்கு அடியில் உறங்குகின்றன, சில வானத்திலிருந்து வந்து இறங்குகின்றன. ரஷ்யாவின் சைபீரியா உலகின் மிக குளிரான, மனித சஞ்சாரம் அதிகம் இல்லாத ஒரு பிரதேசம். இங்கே டைகா என்று அழைக்கப்படும் ஊசி இலை காடுகள் ஒரு பச்சை கடலை போல பரந்து விரிந்து கிடக்கின்றன. பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த காடுகள் அமைதியை மட்டுமே சுவாசித்து வந்தன. ஆனால் அந்த அமைதி உடையப் போகிறது என்பதை அன்று யாரும் அறிந்திருக்கவில்லை. தேதி ஜூன் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு.
Fine day for the field.
நேரம் காலை ஏழு மணி. வானம் மிகவும் தெளிவாக இருந்தது. சைபீரியாவின் கோடைகாலம் என்பதால் சூரியன் பிரகாசமாக ஒளி வீசிக் கொண்டிருந்தது.
Aye, the sun is kind.
வனவாரா என்ற சிறிய வர்த்தக மையத்தில் மக்கள் தங்கள் அன்றாட வேலைகளை தொடங்கிக் கொண்டிருந்தார்கள்.
The cart is ready yonder.
விவசாயிகள் வயலுக்கு சென்றனர், வேட்டைக்காரர்கள் காட்டுக்குள் நுழைந்தனர். எல்லாமே சாதாரணமாகத்தான் இருந்தது. சரியாக காலை ஏழு மணி பதினேழு நிமிடங்கள் வரை திடீரென்று ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது.
What is that over there?
அது இடி முழக்கம் போல இல்லை, அது ஒரு மிகப்பெரிய பாறை காற்றில் கிழிக்கப்படும் சத்தம் போல இருந்தது.
Something's moving on the hill.
தென்கிழக்கு வானத்தில் ஒரு நீல நிற ஒளிக்கீற்று தோன்றியது. அது சூரியனை விட பல மடங்கு பிரகாசமாக இருந்தது.
We should go and see.
அந்த ஒளிக்கீற்று கீழ் நோக்கி பாய்ந்தது. அது பூமியை தொடுவதற்கு முன்பே வானம் இரண்டாக பிளந்தது.
Yes, let's go.
அடுத்த வினாடி ஒரு மாபெரும் வெடிப்பு. ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டை விட நூற்று எண்பத்தைந்து மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு வெடிப்பு அது. வெடிப்பின் மையப்பகுதியில் வெப்பநிலை முப்பதாயிரம் டிகிரி செல்சியஸை தாண்டியது. அந்த வெப்பம் எத்தகையது என்றால் பல கிலோமீட்டர் தொலைவில் இருந்த மக்களின் சட்டைகள் கூட உடல் சூட்டில் தீப்பிடித்தன. செமனோவ் என்ற விவசாயி வெடிப்பு நடந்த இடத்திலிருந்து சுமார் அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்தார். அவர் தனது வீட்டு வாசலில் உட்கார்ந்திருந்தார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? திடீரென்று வடக்கு வானம் பிளந்தது. காடு முழுவதும் தீப்பிடித்தது போல இருந்தது. அந்த வெப்பம் என் சட்டையை எரிப்பது போல தாக்கியது. நான் எரிந்து விடுவேனோ என்று பயந்தேன். அடுத்த நொடி ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி என்னை நாற்காலியிலிருந்து தூக்கி எறிந்தது. வெடிப்பு நிகழ்ந்த சில வினாடிகளில் ஒரு பயங்கரமான நில அதிர்வு அலை உருவானது. அது ஒலியை விட வேகமாக பயணித்தது. எண்ணூறு சதுர மைல்கள், அதாவது லண்டன், நியூயார்க் போன்ற நகரங்களை விட பெரிய பரப்பளவு. அந்த பரப்பளவில் இருந்த எண்பது கோடி மரங்கள் தீப்பெட்டி குச்சிகளைப் போல சாய்ந்து விழுந்தன. ஆச்சரியம் என்னவென்றால் அந்த மரங்கள் அனைத்தும் வெடிப்பு நடந்த மையப்புள்ளியை விட்டு விலகி வெளிப்புறமாக சாய்ந்து கிடந்தன. ஏதோ ஒரு ராட்சச கை வானத்திலிருந்து வந்து அவற்றை அழுத்தியது போல இருந்தது. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருந்த வீடுகளின் ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்தன. கதவுகள் பீத்து எறியப்பட்டன. டிரான்ஸ் சைபீரியன் ரயில் பாதையில் சென்று கொண்டிருந்த ஒரு ரயில் நிலநடுக்கம் வந்ததாக நினைத்து நிறுத்தப்பட்டது. பயணிகள் பயத்தில் உறைந்து போனார்கள். ரயில் பெட்டிகள் தடம் புரளும் அளவுக்கு அந்த அதிர்வு இருந்தது. ஆனால் இது நிலநடுக்கமில்லை, இது வானத்திலிருந்து வந்த தாக்குதல். இந்த வெடிப்பின் சத்தம் ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பாலும் கேட்டது. ஆனால் அப்போது தகவல் தொடர்பு வசதிகள் பெரிதாக இல்லை. சைபீரியாவின் அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை.
Readings are spiking erratically.
ஆனால் உலகம் இதை உணர்ந்தது. இங்கிலாந்தில் London நகரில் உள்ள வானிலை ஆய்வு மையங்கள் காற்றின் அழுத்தத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை பதிவு செய்தன.
It's beyond calibration.
நில அதிர்வுமானிகள் பைத்தியம் பிடித்தது போல அசைந்தன.
Look at the waveforms.
வாஷிங்டன் வரை நில அதிர்வுகள் உணரப்பட்டன.
This could
மிகவும் விசித்திரமான விஷயம் என்னவென்றால், அந்த வெடிப்பு நடந்த அடுத்த சில நாட்களுக்கு ஈரோப்பா மற்றும் ஆசியாவின் பல பகுதிகளில் இரவு என்பதே வரவில்லை. ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். நள்ளிரவிலும் வானம் வெளிச்சமாகவே இருந்தது. வெள்ளை இரவுகள் என்று அழைக்கப்பட்ட அந்த நாட்களில் லண்டன் வீதிகளில் நள்ளிரவில் மக்கள் வீதி விளக்குகள் இல்லாமலே கிரிக்கெட் விளையாடினார்கள் என்றும் செய்தித்தாள்களை படித்தார்கள் என்றும் வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. வானத்தில் வெள்ளி நிறத்தில் ஒளிரும் மேகங்கள் தெரிந்தன. இது அந்த வெடிப்பினால் வளிமண்டலத்தில் தூக்கி எறியப்பட்ட கோடிக்கணக்கான டன் தூசு மற்றும் நீராவி என்று விஞ்ஞானிகள் பின்னாளில் கண்டுபிடித்தனர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் யாருக்கும் இது புரியவில்லை. சிலர் இது உலகம் அழியப் போவதற்கான அறிகுறி என்று பயந்தார்கள். சிலர் இது ஒரு புதிய எரிமலை வெடிப்பு என்று நினைத்தார்கள். சைபீரியாவின் அந்த ஆளில்லாத காட்டுப்பகுதி ஒரு மிர்ம பிரதேசமாக மாறியது. உள்ளூர் பழங்குடி மக்களான ஏவங்கிகள் அந்த இடத்திற்கு செல்வதை தவிர்த்தார்கள். ஆக்தி என்ற இடிக்கடவுள் கோபப்பட்டு பூமிக்கு வந்துவிட்டார். அந்த இடம் சபிக்கப்பட்டது. அங்கே செல்பவர்கள் உயிரோடு திரும்ப மாட்டார்கள் என்று அவர்கள் நம்பினார்கள். அந்த நம்பிக்கை அடுத்த பத்தொன்பது ஆண்டுகள் அந்த இடத்தை மனிதர்களிடமிருந்து மறைத்து வைத்தது.
வெடிப்பு அடங்கிய பிறகு சைபீரியாவின் அந்த பகுதி ஒரு மயானத்தைப் போல காட்சியளித்தது. நூற்றுக்கணக்கான மான் மந்தைகள் நொடிப்பொழுதில் சாம்பலாயின. உயிர் பிழைத்த விலங்குகள் அந்த இடத்தை விட்டு வெகு தூரம் ஓடிவிட்டன. உள்ளூர் பழங்குடி மக்களான ஈவன்கிகள் இதை ஒரு இயற்கை சீற்றம் என்று பார்க்கவில்லை. அவர்கள் இதை தங்களின் கடவுளான ஒக்தியின் கோபம் என்று நம்பினார்கள். ஒரு ஈவன்கி முதியவர் கூறிய வாக்குமூலம் இது: வானத்திலிருந்து நெருப்பு பறவை வந்தது. அது எங்கள் கூடாரங்களை எரித்தது, எங்கள் மான்களை கொன்றது. அந்த இடம் இப்போது தீய ஆவிகளின் கூடாரம். அங்கே யாரும் போகக்கூடாது. ஷாமன்கள் அந்த பகுதியை தடை செய்யப்பட்ட மண்டலம் என்று அறிவித்தார்கள். மனித காலடி படக்கூடாத இடமாக அது மாறியது. அடுத்த சில ஆண்டுகளுக்கு அந்த பக்கம் தலை வைத்து படுக்க கூட யாரும் துணியவில்லை. இவ்வளவு பெரிய அழிவு நடந்தும் ஏன் அரசாங்கம் உடனே விஞ்ஞானிகளை அனுப்பவில்லை? அதற்கு விடை வரலாற்றின் பக்கங்களில் இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டுக்கு பிறகு ரஷ்யா மிகப்பெரிய அரசியல் புயலில் சிக்கியது. முதலாம் உலகப் போர் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ரஷ்ய புரட்சி வெடித்தது. ஜார் மன்னரின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. உள்நாட்டு போர் நாட்டை உலுக்கியது. ரஷ்யா முழுவதும் ரத்த ஆறு ஓடிக்கொண்டிருந்த போது சைபீரியாவின் ஒரு மூலையில் சாய்ந்து கிடக்கும் மரங்களை பற்றி கவலைப்பட யாருக்கும் நேரம் இருக்கவில்லை. துங்குஸ்கா சம்பவம் செய்தித்தாள்களின் பழைய பக்கங்களில் புதைந்து போனது. உலகமே அதை மறந்துவிட்டது, ஒருவரை தவிர. ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. சோவியத் யூனியன் உருவான புதிது. LeonidKulik, அவர் ஒரு கனிமவியலாளர். விண்கற்கள் மீது தீராத ஆர்வம் கொண்டவர். பழைய செய்தித்தாள்களில் வந்த வானம் பிளந்த கதை அவரை ஈர்த்தது. அவர் ஒரு கணக்கு போட்டார். இவ்வளவு பெரிய வெளிச்சம், இவ்வளவு பெரிய சத்தம், இது சாதாரண எரிமலை வெடிப்பாக இருக்க முடியாது. நிச்சயமாக வானத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய விண்கல் விழுந்திருக்க வேண்டும். விண்கற்கள் பொதுவாக இரும்பினால் ஆனவை. குலிக்கின் கணக்குப்படி அந்த விண்கல் பல ஆயிரம் டன்கள் எடை கொண்டதாக இருக்க வேண்டும். அது முழுவதுமாக இரும்பாக இருந்தால் அது சோவியத் அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய புதையல் அல்லவா? ஆனால் ஒரு பிரச்சனை இருந்தது.
சைபீரியாவிற்கு செல்ல பணம் தேவை. சோவியத் அரசிடம் அறிவியல் ஆராய்ச்சிக்கெல்லாம் அப்போது நிதி இல்லை. குலிக் புத்திசாலித்தனமாக ஒரு திட்டத்தை தீட்டினார். அவர் அறிவியல் காரணங்களை சொல்லி நிதி கேட்கவில்லை. அவர் நாட்டின் வளர்ச்சியை பற்றி பேசினார். தோழர்களே, அங்கே விழுந்தது சாதாரண கல்லல்ல, அது ஆயிரக்கணக்கான டன் எடையுள்ள தூய இரும்பு. நமது தொழிற்சாலைகளுக்கு அந்த இரும்பு தேவை. எனக்கு ஒரு குழுவை கொடுங்கள், நான் உங்களுக்கு இரும்பை கொண்டு வருகிறேன். அரசாங்கம் மயங்கியது. இரும்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் அறிவியல் தேடுதல் குழுவை அனுப்ப ஒப்புதல் கிடைத்தது. பத்தொன்பது ஆண்டுகள் கழித்து மனிதன் மீண்டும் அந்த சபிக்கப்பட்ட பூமிக்கு செல்ல தயாரானான். பிப்ரவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று LeonidKulik தனது பயணத்தை தொடங்கினார். அது ஒரு நரக வேதனை. மைனஸ் நாற்பது டிகிரி குளிர், அடர்ந்த காடு, பாதை எங்கும் பனி. அவர்கள் வனவாராவை அடைந்த போது உள்ளூர் மக்களிடம் வழி கேட்டார்கள். ஆனால் யாரும் உதவ முன்வரவில்லை. ஒக்டி எங்களை கொன்று விடுவார் என்று பயந்தார்கள். நீண்ட வற்புறுத்தலுக்கு பிறகு சிலர் வர சம்மதித்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல காட்டின் அடர்த்தி அதிகரித்தது. திடீரென்று குலிக் ஒரு வித்தியாசமான காட்சியை கண்டார். இதுவரை உயர்ந்து நின்ற மரங்கள் அங்கே மட்டும் விசித்திரமாக சாய்ந்து கிடந்தன. குலிக் தனது நாட்குறிப்பில் இப்படி எழுதினார்: நான் மலைத்து போனேன். அடிவரம் வரை எங்கு பார்த்தாலும் மரங்கள் பிணங்களைப் போல கிடக்கின்றன. இது நான் தேடி வந்த இடம்தான், சந்தேகமே இல்லை. அவர்கள் நெருங்கிவிட்டனர். ஆனால் மையப்பகுதியில் காத்திருந்த அந்த பெரிய ஏமாற்றம் பற்றி அவருக்கு தெரியாது.
மார்ச் பத்தொன்பது இருபத்தி ஏழு குலிக் மற்றும் அவரது குழுவினர் அந்த அடர்ந்த காட்டுக்குள் ஆழமாக சென்றார்கள். அவர்கள் கண்ட காட்சி மனித கற்பனைக்கு எட்டாதது. லட்சக்கணக்கான மரங்கள், ஆம், லட்சக்கணக்கான மரங்கள் வேரோடு சாய்ந்து கிடந்தன. ஆனால் அவை தாறுமாறாக விழவில்லை. ஒரு நேர்த்தியான வரிசையில் ஒரே திசையை நோக்கி சாய்ந்திருந்தன. ஏதோ ஒரு மாபெரும் சக்தி மையத்திலிருந்து வெளிப்புறமாக அவற்றை தள்ளியது போல இருந்தது. குலிக் தனது டைரியில் இப்படி எழுதினார்: இது ஒரு போர்க்களம் போல இருக்கிறது. ஆனால் இங்கே மனிதர்கள் சண்டையிடவில்லை. இயற்கையே இயற்கையை அழித்திருக்கிறது. மரங்களின் வேர்கள் வானத்தை பார்த்தவாறு கிடந்தன. கிளைகள் அனைத்தும் எரிந்து போயிருந்தன. இருபது ஆண்டுகளாகியும் புதிய மரங்கள் முளைக்கவில்லை. அந்த இடம் இன்னும் ஒரு பாலைவனமாகவே இருந்தது. குழுவினர் மையப்பகுதியை நெருங்க நெருங்க ஒரு விசித்திரமான மாற்றம் தெரிந்தது. வெளியே பார்க்கும்போது மரங்கள் சாய்ந்து கிடந்தன. ஆனால் மையத்தை நெருங்கிய போது சில மரங்கள் நிமிர்ந்து நின்றன. ஆனால் அவை சாதாரண மரங்கள் அல்ல. அவற்றின் கிளைகள் அனைத்தும் பீத்து எரியப்பட்டிருந்தன. இலைகள் இல்லை, பட்டை உரிந்து போயிருந்தது. அவை வெறும் மொட்டை கம்பங்களைப் போல நின்று கொண்டிருந்தன. குலிக் இதை தந்தி கம்ப காடு என்று அழைத்தார். ஏன்? ஏனென்றால் அந்த மரங்கள் உயிருடன் இல்லை. அவை எரிந்து போன கரிக்கட்டையான தூண்கள் போல நின்றன. இது குலிக்கிற்கு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஒரு விண்கல் மோதியிருந்தால் மையத்தில் இருக்கும் மரங்கள் தான் முதலில் சாய்ந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே மையத்தில் உள்ள மரங்கள் மட்டும் எப்படி நிமிர்ந்து நிற்கின்றன? இதற்கு விடை வெடிப்பின் உயரத்தில் இருந்தது. அந்த பாறை தரையில் மோதவில்லை. அது தரையிலிருந்து சில கிலோமீட்டர் உயரத்தில் காற்றில் வெடித்திருக்கிறது. வெடிப்பு நேராக மேலே நடந்ததால் அந்த அதிர்வலை, Shockwave, செங்குத்தாக கீழே இறங்கியது. மேலிருந்து வந்த அழுத்தம் மரங்களின் கிளைகளை மட்டும் பீத்து எறிந்தது. ஆனால் மரத்தண்டை சாய்க்கவில்லை. மாறாக சுற்றியிருந்த மரங்களை வெளிப்புறமாக தள்ளியது. இது ஒரு அற்புதமான, அதே சமயம் பயங்கரமான ஈர்ப்பியல் நிகழ்வு. குலிக் அந்த மையப் பகுதியில் ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை எதிர்பார்த்தார். விண்கல் விழுந்த இடம் பள்ளமாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அங்கே இருந்தது வெறும் சதுப்பு நிலம். சிறிய குழிகள் தெரிந்தன. குலிக் மகிழ்ச்சி அடைந்தார். இதோ விண்கல் சிதறிய இடங்கள் என்று நினைத்தார். அவர் தனது குழுவினரிடம் கத்தினார், இங்கே தோண்டுங்கள். அந்த இரும்பு பாறை நிச்சயம் அடியில்தான் இருக்கும். அது ஆழமாக புதைந்து போயிருக்கும். குழுவினர் உற்சாகத்துடன் தோண்டத் தொடங்கினார்கள். இரும்பு கிடைக்கும், செல்வம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில். நாட்கள் வாரங்களாயின, வாரங்கள் மாதங்களாயின. அந்த குழிகளில் இருந்து வெளியேறியது வெறும் களிமண் மற்றும் சேறு மட்டுமே. ஒரு கிராம் விண்கல் கூட கிடைக்கவில்லை. குலிக் நம்பிக்கை இழக்கவில்லை. இல்லை, அது இன்னும் ஆழமாக போயிருக்கும். நாம் இன்னும் ஆழமாக தோண்ட வேண்டும் என்று கூறினார். ஆனால் குளிர்காலம் நெருங்கிக் கொண்டிருந்தது. உணவு தீர்ந்து போய்க் கொண்டிருந்தது. குழுவினர் சோர்வடைந்தார்கள். இங்கே எதுவும் இல்லை ஐயா, நாம் ஊருக்கு போவோம் என்று கெஞ்சினார்கள். குலிக் வானத்தை பார்த்தார். அந்த மர்மம் அவரை பார்த்து சிரிப்பது போல இருந்தது. இவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்திய அந்த பொருள் எங்கே போனது? காற்றோடு கரைந்து விட்டதா?
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் Tamil வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள்.